பெற்ற தாய்க்கு ஒப்பாக பிறந்த பொன்னாட்டை உற்ற அன்புடன் நேசித்து கொற்றவன் வெள்ளையனை தெரித்தோடும் படிவிரட்டி கற்ற வித்தைகள் கடும் யுத்தங்கள் என சற்றும் அஞ்சாமல் சலிப்பின்றி களமாடிய திப்பு சுல்தானை நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். சிறக்கட்டும் எங்கள் தேசம், பறக்கட்டும் மூவர்ண கொடி என தடியடியிலும் தளராது கொடி காத்த குமரனை நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். கேடித்தனங்கள் செய்து கேலி பேசிய ஆங்கிலேயருக்கு எதிராக கோடி பணம் கொடுத்து சுதேசி கப்பலை ஓடச் செய்த வள்ளல் பக்கீர் முகம்மதையும் வெற்றிகரமாய் அதை சாதித்து காட்டிய வஉசியையும் நினைத்து பார்க்காமல் நகராது சுதந்திர தினம். வஞ்சக நரிகளின் கோரை பற்களை பிடுங்கி எடுக்க நெஞ்சகத்தில் துணிவு கொண்டு வீரப்போர் புரிந்த மருதநாயகம் கான் சாஹீபை நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். மகன்களின் துண்டித்த தலைகளை கண்டும் மனம் பெறலாமல் வீர முழக்கமிட்ட மன்னர் பகதூர் ஷாவை நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். பரங்கியரை விரட்ட படைக்கலனை திரட்ட பாரெங்கும் பயணம் செய்த நேதாஜியையும் அவர்தம் தளபதி ஷா நவாஸ்கானையும் நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். தேச தந்தையோடு நேசமாய் உறவாடி அவர் நேசித்த அகிம்சை வழியில் தீர்க்கமாய் களமாடிய கான் அப்துல் காபர் கானை நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். சகிப்புத்தன்மையின்றி சகோதர சமூகங்களின் தனித்துவங்களில் தலையிட்டு அமைதியை சீர்குலைக்கும் அக்கிரமக்காரர்களை நினைத்து வருந்தாமல் கடக்காது சுதந்திர தினம். பஞ்சம், பட்டினி, மதபேதம், இனபேதம், மொழிபேதம் எனும் பஞ்சமா பாதகங்களை விரட்ட வேண்டும் என்ற லட்சியம் நிறைவேறும் என நினைக்காமல் கடக்காது சுதந்திர தினம். பன்முகத்தன்மை நிலைக்கட்டும், மனிதநேயம் தழைக்கட்டும், இனிய சுதந்திர தினம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.